வணக்கம். திருநெல்வேலி பெண்ணை மருமகளாக்க காரணமே இதுதான். neppoliyan சொன்னதை கேட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். வெளியான சூப்பர் தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த சில வாரங்களாகவே நடிகர் நெப்போலியனின் குடும்ப விஷயம் பற்றிய செய்திதான் இணையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நடிகராக மட்டுமல்லாமல் அரசியல் பிரமுகராகவும் தமிழகத்தில் ஜொலித்த neppoliyan அவர்கள் இப்போது குடும்பத்தோடு அமெரிக்காவில் செட்டிலாகி இருக்கிறார். அந்த வகையில் எம்எல்ஏவாக தொடங்கிய தன்னுடைய அரசியல் பயணத்தால் மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தார். ஆனால் தன்னுடைய மூத்த மகன் தனுஷுக்காக அரசியல் மற்றும் சினிமா என எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விலகிச் சென்று தற்போது அமெரிக்காவில் செட்டிலாகியிருக்கிறார். இந்த நிலையில்தான் 25 வயதாகும் தன்னுடைய மகன் தனுஷிற்கு திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை neppoliyan அவர்கள் எடுத்திருக்கிறார். அதன்படி திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கார்பட்டியைச் சேர்ந்த அக்ஷயா என்ற பெண்ணோடு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வீடியோ காலில் தனுஷிற்கும் அக்ஷயாவிற்கும் என்கேஜ்மெண்ட் நடைபெற்றது. அதாவது தனுஷ் அவர்களால் விமானத்தில் பயணிக்க முடியாது என்பதால் அவர் அமெரிக்காவில் இருக்க திருநெல்வேலிக்கு நெப்போலியனும் அவருடைய மனைவி மற்றும் உறவினர்களும் வந்து என்கேஜ்மெண்டை வீடியோ காலில் செய்திருந்தனர். அந்த வகையில் அக்ஷயா மற்றும் தனுஷ் ஜோடிக்கு வரும் நவம்பர் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்று ஜப்பானின் தலைநகரமான டோக்கியோவில் திருமணம் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் குடும்பத்தோடு சென்ற அமெரிக்காவில் செட்டிலாகி இருக்கக்கூடிய நடிகர் neppoliyan அவர்கள் எதற்காக தனது மகனுக்கு அமெரிக்காவில் பெண் பார்க்காமல் தமிழ்நாட்டில் பெண் பார்த்தேன் என்பது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். அந்த வகையில் அந்த வீடியோவில் neppoliyan அவர்கள் கூறுகையில், நான் கடல் கடந்து வந்தாலும் என்றும் தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் மறக்காதவன் என்றும், என் மகன்களையும் தமிழ் கலாச்சாரத்தோடு தான் வளர்த்து வருகிறேன் என்றும், நான் எந்த தேசத்தில் இருந்தாலும் என்னுடைய குடும்பத்தில் என் மருமகள் தமிழ்நாட்டு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் neppoliyan அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் எனக்கு பணம் காசு முக்கியம் கிடையாது, என்னுடைய மருமகள் என்னுடைய அடுத்த வாரிசு, அதனால்தான் நான் தமிழ்நாட்டு பெண்ணை என்னுடைய மருமகளாக மாற்றியிருக்கிறேன் என்றும் neppoliyan அவர்கள் கூறியிருக்கிறார். ஏற்கனவே neppoliyan அவர்கள் அமெரிக்காவில் வாழ்ந்து வந்தாலும் தமிழ் ஃபங்க்ஷன் எல்லாவற்றையும் குடும்பத்தோடு கிராண்டாக கொண்டாடி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இந்த நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து neppoliyan அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களிடமும் neppoliyan அவர்கள் நான் ஏன் தமிழ்நாட்டு பெண்ணை எனது மருமகளாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்பது குறித்த இந்த விளக்கத்தை கூறியதாக கூறப்படுகிறது. அப்போது இதனை கேட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் neppoliyan அவர்களை வெகுவாக பாராட்டியதாகவும் கூறப்படுகிறது. தான் அமெரிக்காவில் சென்று செட்டிலாகியிருந்தாலும் தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாட்டை மறக்காமல் தமிழ்நாட்டு பெண்ணையே தனக்கு மருமகளாக தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய neppoliyan அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.